இது வந்து பூச்சி விரட்டிக்காகவும் நல்லா பயன்படும். பூச்சிகளை விரட்டக்கூடிய தன்மை இருக்குது. எந்த பூச்சி விரட்டக்கூடிய பால் வரக்கூடிய மரம் அந்த செடி இது. ஆனால் இது தென்னைக்கு தேங்காய் குறும்பல் உதிர்வதை தடுக்கிறதுக்கும் இது பயன்படுது. இது ஒரு 50 கிலோ எடுத்து ஒரு 200 லிட்டர் தண்ணியில் ஊற போட்டு கொஞ்சம் ஒரு 1/4 கிலோ நாட்டு சர்க்கரையை போட்டு ஒரு 2 கிலோ மோர் ஊற்றி ஒரு 8 நாள் ஊற வச்சு ட்ரிப்பு மூலமாக மரத்துக்கு தெளித்தா விட்டால் தேங்காய் குறும்பல் உதிர்றது கெடுத்தாக இருக்கும். போரான் சத்து இருக்குது இதில். இந்த ட்ரம்மில் ஊற போட்டிருக்கேன் நான். 8 நாள் கழித்து விடணும். இந்த ட்ரிப்பு மூலமாக தான் விட போகிறேன். இது இல்லாமல் இன்றைக்கி அமிர்த கரைசல் விட்டேன். இது அடுத்து.